எல்லோருக்கும் ஹாய். சுந்தர் சி டைரக்ஷனில் விஷாலோட மதகஜராஜா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆக வேண்டிய நிலைமையில சில பல பிரச்சனைகளால் படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்று வருதுன்னே சொல்லலாம். மதகஜராஜா படத்தில் விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், மனோபாலா, மணிவண்ணன் மற்றும் பல நடிகை பட்டாளமே நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குன்னே சொல்லலாம். என்னதான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆனாலும் படத்துக்கு ஆர்வம், எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கூட குறையலை. ஃபேமிலி ஃபேமிலியாக தியேட்டருக்கு போய் நல்லா சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க எல்லோருமே. இந்த மதகஜராஜா படத்துக்கு விஜய் ஆண்டனி மியூசிக் கம்போஸ் பண்ணி வழக்கம் போல் அவரோட தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம் கொடுத்துருக்காரு. நார்மலாக சுந்தர்சி படம்னு எடுத்துக்கிட்டாலே காமெடி, ஆக்ஷன், கிளாமருக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி இந்த படத்துலையும் சந்தானத்தோட டைமிங் கவுண்டர் படம் ஃபுல்லாக நம்மளை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்குது. படத்தோட சக்ஸஸ்க்கு சந்தானம் ரொம்ப முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அப்புறம் ஆக்டர் விஷாலோட ஆக்ஷன், அவரோட நடிப்பு நம்மளை அவ்வளோ மஜாப்படுத்துது. ஒரு சண்டைக்கோழி, திமுரு, தாமிரபரணி படத்தில் விஷாலை எப்படி பார்த்தோமோ அதே விஷால் இந்த படத்தில் இருக்கார். ஆக்ஷன், டயலாக்ஸ்லாம் தரமாக இருக்கு. அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமாரோட கிளாமர் படத்தில் முக்கியமான பங்கு வகிச்சாலும் எந்த ஒரு இடத்துலையும் ஆடியன்ஸை முகம் சுளிக்க வைக்கல. செகண்ட் ஹாஃபில் மனோபாலாவோட ஒரு அசாதாரணமான காமெடி கேப்பை விடாமல் எல்லாரையும் சிரிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். விஜய் ஆண்டனியோட மியூசிக்கில் படம் அவ்வளோ பேலன்ஸ்டாக போகுது. பிஜிஎம் சாங்ஸ்லாம் விஷுவலில் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. கொஞ்சம் கூட சலிப்பு இல்லை இந்த படத்தில். இந்த காலத்தில் ஹாரர் ஃபிலிம், கத்தியை வச்சு குத்துறது, அருவா எடுத்து வெட்டுறது, துப்பாக்கி வச்சு சுடுறது, சாதியை பற்றி பேசுகிறது, அரசியல் வசனங்கள் பேசுகிறது மாதிரியான நிலைமையில இப்படி ஒரு ஃபுல் டைம் காமெடியான படம் பார்த்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆனனால இந்த மதகஜராஜா படம் மக்கள் மத்தியில் நினச்சதை விட அதிகமான வரவேற்பையும் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல்களை அள்ளி குமிச்சிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இந்த மதகஜராஜா எல்லா ப்ராப்ளம் ஸ்ட்ரெஸ்ஸையும் தாண்டி நம்மளை சிரிக்க வச்சு நம்மளை ஃப்ரெஷ்ஷாக ஆக்குதுன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலத்தில் இந்த மதகஜராஜா பதினஞ்சு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல்களை அள்ளி குமிச்சிருக்கு. என்னதான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனாலும் ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸில் மூணு கோடி வசூலை கலெக்ட் பண்ணியிருக்கு. செகண்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் மூன்றரை கோடியும், பொங்கல் அன்னைக்கு குடும்பம் குடும்பமாக ஃபேன்ஸ்லாம் அதிகமாக தியேட்டருக்கு படம் எடுத்ததுனால ஆறு புள்ளி ரெண்டு கோடி வசூலும், நாளுக்கு நாள் வசூல் அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்கிற மாதிரி நாலாவது நாளில் ஆறு புள்ளி எட்டு கோடியும் அஞ்சாவது நாளில் எட்டு கோடியும் வசூல் கலெக்ட் பண்ணி சாதனை பண்ணிருக்கு இந்த மதகஜராஜா. மொத்தத்தில் அஞ்சு நாளில் இருபத்தெட்டு கோடி கலெக்ட் பண்ணி ஃபேன்ஸ் மத்தியில் இன்னும் அதிகமான வரவேற்பை பெற்று வருது மதகஜராஜா. இன்னும் நல்லாவே போகும்னு சொல்கிறாங்க தியேட்டர் வட்டாரங்களில்.
இந்த மதகஜராஜா படத்தோட பாலாவோட வணங்கானும் நல்ல ஹிட் ஆச்சு. சங்கரோட கேம் சேஞ்சர், ஜெயம் ரவியோட காதலிக்க நேரமில்லை, சங்கரோட மகள் அதித்தியோட நேசிப்பாயின்னு படங்கள் வர தியேட்டர் கம்மியாக கிடைச்சது இந்த படத்துக்கு. கேம் சேஞ்சர், காதலிக்க நேரமில்லை, நேசிப்பாயா எதிர்பார்த்த அளவு சரியாக போகாதனால மதகஜராஜாவுக்கு தியேட்டர்கள் போட்டா போட்டி போட்டு தியேட்டரில் படத்தை எடுக்க போராடிட்டே இருக்காங்களாம். கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா இரநூறு தியேட்டர் கிடைச்சதா சொல்கிறாங்க. படம் நூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணாலும் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இந்த படத்தின் மூலமாக ஃபேன்ஸ்லாம் சுந்தர்சி இந்த மாதிரியான படங்களை அப்பப்போ எடுத்து சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டும், சந்தானம் காமெடி ஆக்டராக திரும்பி வந்து எங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்குங்க, பேக் டு காமெடினா வாங்கன்னு சொல்லிட்டோம், விஜய் ஆண்டனி ஹீரோவாக பண்ணாலும் மியூசிக் டைரக்டராக இந்த மாதிரி படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டும், மியூசிக் கம்போஸ் பண்ணி எங்களை சந்தோஷப்படுத்திட்டே இருக்கணும்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இதுவரை படம் ஓடுனதே லாபத்தை கொடுத்துருக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு. இன்னுமே படம் நல்லா போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மதகஜராஜா படத்தை நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி எவ்வளோ மஜா பண்ணி பார்த்தீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.